தனுசு ராசி வாழ்க்கையில ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். குறிக்கோளோட வாழக்கூடிய ராசி தனுசு ராசி. நான் இதுவாகத்தான் ஆகணும்னா அதை பற்றியே சிந்தனை இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்க டாக்டராக நிறைய வருவாங்க. டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பாங்க. மேக்ஸ் எல்லாம் பூந்து விளையாடுவாங்க. ஒரு டீச்சர், ஒரு ப்ரொஃபஸரு, ஒரு கல்வி கற்கக்கூடிய குருமார்கள், ஆன்மீக சொற்பொழிவில் இருக்கக்கூடியவங்க, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசக்கூடியவங்க, இந்த மாதிரி தன்மை தனுசு ராசியா கூட இருக்கும். சாமிக்கு மணி அடிக்கக்கூடிய ஐயரங்கள் தான் சரி, இந்த ஒரு அமைப்புல தான் நிறையா இருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே படிப்பு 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 படிப்புன்னு கான்சன்ட்ரேஷன் இருக்கக்கூடியவங்க. படிப்பு தான் முக்கியம். அந்த படிப்போட கொஞ்சம் ஆன்மீகத்தையும் திணிச்சிருக்கக்கூடிய தன்மை இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு இருக்கு. நீங்களும் அவமானமும் அவப்பேரும் இன்னலும் பட்டிருக்க வேண்டிய ஜாதகம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்தே கஷ்டம்தான் பட்டிருக்கும். ஆஃபீஸ்ல வீணான பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை உங்க மேல பாஞ்சு அதனால டிப்ரெஷன் ஆகி பல சட்ட சிக்கல்களோ, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளோ நஷ்டத்தை தான் அடைஞ்சிருப்பீங்க. ஏதோ பெத்த பிள்ளைங்கள்னால வாழ்க்கை கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அந்த பிள்ளைங்களுக்காக தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தருணமும் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த தனுசு ராசிக்காரங்க ஆடி மாசம் வந்திருக்கு. இப்ப அம்மனுக்கு மனங்குளிர்ற மாதிரி நல்ல புடவை, மாம்பழ கலர்ல ஒரு புடவை தானம் கொடுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாலு வெள்ளி கொடுங்க. புடவை, மஞ்சள், குங்குமம், வெத்தலைப்பாக்கு, வாசனை திரவியம் உள்ள ஒரு பூக்கள் தானம் கொடுங்க. கன்னி பெண்களுக்கு புடவை ஜாக்கெட் தானம் கொடுங்க. உங்க லைஃப் மாறும், பொருளாதாரம் மாறும். சட்ட சிக்கல் எதுவாக இருந்தாலும் நூத்துக்கு நூறு நடக்கும். உங்களுடைய சாதகமான அமைப்பு நடக்கும். இப்படி தன்மை உடையக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாசத்துக்கு உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டு. வேலைக்கிழமை வேலைக்கிழமை அம்பாளை நல்லா வழிபடுங்க. வேலைக்கிழமை வழிபடக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு யோகம். இழந்த செல்வங்களை மீட்டு தரக்கூடிய சக்தி வாய்ந்தவர் திருச்செந்தூர் முருகன், வல்லக்கோட்டை முருகன், திருப்போரூர் முருகன், சிறுவாபுரி முருகன், வடபழனி முருகன். இப்படிங்க ஆறுபடை முருகன் கோயில் தானும் முருகனுக்கு ஆயிரம் கோயில் இருந்தாலும் இது ஒரு குட்டி சக்தி வாய்ந்த ஒரு கோவில். மனசார போனீங்கன்னா மகத்தான செய்தி உண்டு, நல்லா இருப்பீங்க. பொதுவா வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு உடல் முடியாமத்தான் போகும். ஏன்னா ஏழரை சனி கேட்டாவே இடுப்புக்கு கீழே பலன் இருக்காது, எலும்புக்கு பலன் இருக்காது, மனம் ஷேர்டாகி சோர்ந்து போயிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு.
ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு மூன்றாவது வீட்டுல தான் சனி பகவான் இருக்காரு கும்பத்துல. ஆனா நாலாவது வீடு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இடம் பொருள் ஏவல், உன் சொந்த பந்தமே உனக்கு சூனியம் வச்சிருக்கும். உன் வளர்ச்சி, உன்னுடைய தன்மை, நீ பெரிய ஆள் ஆயிடுவங்கக்கூடிய தன்மை உன் சொந்த பந்தம் தான் உனக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். தப்பான ஆட்களை அணுகி, பல மந்திரவாதிகளை அணுகி கூட உனக்கு பிரச்சனைகள் பண்ணலாம். இல்ல இவளுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கிற உன் ஆபீஸ்ல இருக்கிறவங்களே உனக்கு அவப்பேரை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இப்படி ஒரு தன்மையும் தனுசு ராசிக்கு உண்டு. ஒரு மூணு அடி மூன்று அடியில ஒரு சூளம் உக்ரமா இருக்க வேண்டிய கோயிலுக்கு தானம் கொடுங்க, உன் பிரச்சனைகள் எல்லாம் அந்த சூளம் வாங்கிக்கும். ஏன்னா நாலாவது வீடு ராகு பகவான் வீடு, ராகு பகவான் இருக்காரு. தனுசு ராசிக்கு எதிர்த்த வீடு மீன ராசி. மீன ராசியில தான் ராகு பகவான் இருக்காரு. உனக்கு அவப்பேறு அவமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தெளிவா இருக்கணும், புத்தி மங்கிரக்கூடாது. இதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. இந்த ராகு பகவான் மீன ராசியில இருக்கிறனால தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் பொல்லாத நேரம் நடந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத ஸ்மக்லிங் சம்பந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையில மாட்டிக்குவீங்க, கள்ளக்கடத்தல் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. உங்களை நல்லவன் நல்லவன் வீட்டுல கெட்டவன் வந்திருக்கான். கெட்டவன் யாருன்னு கேட்டா ராகு பகவான். உன்னை தப்பு பண்ண வைக்கும், மாட்டிக்காதீங்க. தப்பான சிந்தனை உண்டு பண்ணி உன்னை பெரிய லெவலுக்கு உச்சத்துல கொண்டு வைக்கிற மாதிரி கடன்களை நிறைய வாங்க வைக்கும், கெட்ட முடியாது. கப்பல் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், டியூ கட்ட முடியாது. ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு நேரம் உண்டு. பொதுவா தனுசு ராசியும் மீன ராசிக்கும் ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மூணு மாசம். இல்லைன்னா வீணான அவப்பேர் வரக்கூடிய தன்மை ஒரு பெண்ணாலையும் உண்டு. சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப கண்ணும் கருத்துமா கையில வச்சுக்கணும். நீங்க ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு ஒரு சூளம் வாங்கி கொடுங்க ஆடி மாசத்துல, அற்புதமா வாழுவீங்க, குறையில்லாம வாழுவீங்க, மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி முருக கடவுளுக்கு அதிபதியான ராசி, செவ்வாய்க்கு அதிபதியான ராசி, மண்ணு நிலம் சொத்து வண்டி வாகனங்களுக்கு அதிபதியான ஒரு ராசி. இப்படி இருந்த ராசிக்கு ஏழரை முடிவு. இந்த ஏழரை முடிவு நேரத்துல நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய நேரம் உண்டு, பயப்பட வேண்டாம். பொதுவா இந்த விருச்சிக ராசிக்கு நாலாவது வீடு கும்பராசி. அந்த கும்பராசியில சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறனால கொஞ்சம் கஷ்டங்களை பார்ப்பீங்க, பல நஷ்டங்களை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எப்படா ஏழரை முடிஞ்சும் இன்னும் நான் கஷ்டத்துல இருக்கேங்கிற ஏக்கங்கள் இருக்கும். ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு குரு யாரையாவது நிர்ணயம் பண்ணிக்கிங்க. இல்லையா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகன் கோயில் போங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை திருப்போரூர் முருகன் கோயில் போங்க. வாழ்க்கையே திருப்பம் ஏற்படும்.
உங்க இழந்த சொத்துக்களை மீட்டக்கூடிய சக்தி இந்த மூணு முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் உண்டு. அவங்கவுங்க ஒரு இந்த கோயிலை போயிட்டு ஒரே ஒரு முருகன் போட்டோ வாங்கி அதை செவ்வாய்க்கிழமையில சஷ்டி கிருத்திகை வழிபட்டு வந்தா உங்க கஷ்டம் விலகும், உங்க கவலை விலகும். நிறைய ஏமாந்துருப்பீங்க நண்பர்கள்னால. சொத்தையும் இழக்கணும், மண்ணையும் இழக்கணும், தான் மனைவி மக்களையே இழக்கக்கூடிய நேரமும் வந்துட்டு போயிருக்கும். பிள்ளைங்க கூட உங்களை அவப்பேறு அவமானப்படுத்தும், மதிக்காது. மனைவி கூட உங்களை மதிக்காது. அப்படி ஒரு தருணம் வந்திருக்கும். இது விதி. இந்த விதியை மதியால வெல்றதுக்குத்தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ஆடி மாசம் நாலு வாரம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் அம்மனை நல்லா வழிபடுங்க. தன்னால முடிஞ்சதை தானம் கொடுங்க. சாமிக்கு புடவை, ஜாக்கெட்டு, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் இதை மாதிரி கொடுத்து தானம் கொடுங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தானம் கொடுத்து அங்க கொடுக்குற மஞ்சள் குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தாலும் மாற்றம் ஏற்படும். செவ்வரளி பூவு ஒரு முழம், ரெண்டு முழம், மூணு முழம் இல்ல சிகப்பு ரோஜா பூ மாலையா அம்மனுக்கு தானம் கொடுங்க. பட்ட துன்பத்துக்கு வழி சொல்ல முடியாது. அப்படி கஷ்டப்பட்டிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, அவமானமே பட்டிருப்பீங்க, சிறைவாசமே போயிட்டு வந்திருப்பீங்க, இல்ல வீணான சட்ட சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. போனது போட்டும், உயிர் இருக்கு, எப்படியும் மீட்டுக்கலாம். காசு பணம் வந்துச்சுன்னா எதுவுமே எந்த பிரச்சனையும் வராது. காசு பணம் இல்லாத குறை தான் விருச்சிக ராசிக்காருக்கு. காசு பணம் இருந்தா எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிடலாம். இனி வரப்போது உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு அஞ்சாவது வீடு ராகு பகவான் இருக்காரு, ஏழாவது வீடு குரு பகவான் இருக்காரு. உங்க பிள்ளை குட்டிகளுக்கு கல்யாணம் காட்சி நடக்க போகுது.